அதுல மாற்று கருத்து இல்லை. அவங்க என்னதான் செட்டிங் போட்டு பண்ணாலும் அண்ணாமலை ஒன்றரை லட்சம் வாக்கு ஜெயிக்கிறார் ஜி. அண்ணாமலை எழுதி வச்சுங்க ஜி. பாரிவேந்தர் ஜெயிக்கிறதுக்கு ஒரு பத்தாயிரத்துல இருந்து ஒரு இருபதாயிரம் வாக்கு வித்தியாசம் ஜெயிக்கிறது. அதோடைய அந்த அந்த பெரம்பலூர் தொகுதியோடைய டிஃபரன்ஸ் இருக்கும், லட்சக்கணக்கான டிஃபரன்ஸ் இருக்காது. ஏன்னா நேருவோட மகன் திரு அருண் நேருக்கும் அங்க கொஞ்சம் எதிர்ப்புகள் இருக்கு. அதிமுக அங்க வேலை செய்யறதா பெருசா நான் களத்துல போய் பார்த்த வரைக்கும் அதிமுகல பெருசா வேலை செய்யற மாதிரி இல்லைங்க ஜி. அது வந்து இதுல பிஜேபியில மிஸ்டர் பாரிவேந்தர் ரொம்ப நல்லா வேலை பார்க்குறாரு. அவர் களப்பணி நல்லா ஆற்றிருக்காரு. மீதி ஒரு பதினஞ்சு பேர் நம்ம டூல வரலாம். போட்டி கடும் போட்டி கொடுக்கலாம். தமிழிசை மேடத்துக்கு பத்தாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் ஓட்டு லீடில் ஜெயிக்க சான்ஸ் இருக்கு. நூத்துக்கு நூறு பர்சன்ட் சான்ஸ் இருக்கு.
என்ன பாட்டி எல்லாம் ஸ்விம்மிங்ல இறங்கிட்டீங்க?
எத்தனை மழைக்காலம் வந்தாலும் இவனுங்க எதையும் சரி பண்ண மாட்டாங்கடா. நாம தாண்டா தயாரா இருக்கணும்.
தமிழகத்தை நீச்சல் அடிக்க விட்டோரை மன்னிக்காதீர். மக்களின் குரல் வெல்ல வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று மீண்டும் நம்முடன் இணைந்து இருக்கிறார் பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் திரு ராமலிங்கம் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் திரு விஜய் சின்னசாமி அவர்கள். நாரதர் மீடியா நேயர்களுக்கு எனது முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கேட்கலாம் ஜி.
ஜி, நம்ம ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம், தமிழ்நாட்டுல பாஜக கூட்டணிக்கு எத்தனை இடங்கள் வந்து கிடைக்க போகுதுன்னு நம்ம பேசியிருந்தோம். இந்த சமயத்துல தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த சமயத்துல நம்ம முக்கியமாக ஒரு மூணு தொகுதியில பாஜக கூட்டணி எந்த அளவுக்கு வந்து வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அதை சம்பந்தமா தான் உங்கள்கிட்ட நானும் கேள்வி கேட்கணும்னு வச்சு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதற்கான ஒரு நேர்காணல தான் இதை நான் எடுத்துக்கிறேன். முதல் இதா பாத்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல அண்ணாமலை அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க? உங்களோட ஆய்வுகள் என்ன சொல்லுது?
அண்ணாமலை அவர்களுக்கு கோயம்புத்தூர்ல மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு இருக்கு. கள ஆய்வு பிரகாரம் பார்த்தீங்கன்னா அவருக்கு குறைஞ்சது ஒரு அறுபது சதவீத வாக்கு கிடைக்கும் ஜி. அறுபது சதவீதம் கிடைக்கும். எல்லாரும் சொல்றாங்க அது திமுக தனியா இருக்கு, அண்ணா திமுக தனியா இருக்கு, பிஜேபி தனியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. யாருமே வந்து கட்சி ஓட்டத்தை தான் கால்குலேட் பண்றாங்க தவிர பப்ளிக் ஓட்டை யாருமே கால்குலேட் பண்ணல. பொதுமக்கள் ஓட்டை யாருமே கால்குலேட் பண்ணல. எல்லாருமே கட்சி ஓட்டு திமுக இருபது பர்சன்ட், அண்ணா திமுக இருபது பர்சன்ட், பிஜேபி பதினேழு பர்சன்ட் இப்படிதான் போட்டாங்க. மீதி இருக்கிற பொதுமக்களுடைய ஓட்டு யாருமே கால்குலேட் பண்ணல. பொதுமக்கள் அத்தனை பேருமே தன்னெழுச்சி அண்ணாமலை ஆதரிக்கிறாங்க. அவர் போடுற ஒவ்வொரு கூட்டத்துக்கும் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அவர் வேன்ல போகும்போது அந்த காலத்துல எம்ஜிஆருக்காக வெயிட் பண்ணி காத்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஜெயலலிதா அம்மாக்காக வெயிட் பண்ணி காத்துட்டு இருந்தாங்க, கருணாநிதியை காத்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி இப்போ அண்ணாமலைஜிக்கு வெயிட் பண்ணி காத்துட்டு இருக்காங்க. அன்னைக்கு பாத்தீங்கன்னா பத்து மணிக்கு மேல அவருக்கு அவ்வளவு கூட்டம் நின்று இருக்கு, அவரால் பேசக்கூட முடியல. அவர் செய்கையை மட்டும் காமிச்சிட்டு போயிட்டாரு, அது பெரிய பிரச்சனை ஆகிட்டாங்க. அவர் எங்க போனாலும் சின்ன குழந்தைகள்ல இருந்து வயசானவங்க வரைக்கும் அண்ணாமலை அவ்வளவு ஈர்ப்பு சக்தி இருக்கு. எம்ஜிஆருக்கு அப்புறம் ஒரு ஒரு மிகப்பெரிய ஈர்ப்பு சக்தி தமிழ்நாட்டில் அண்ணாமலைக்கு தான் இருக்கு. அதுல பெரிய பாக்கியம் என்னன்னா கோயம்புத்தூர் வாக்காளர் பெருமக்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம், அவங்களுடைய ஓட்டு போட்டு அண்ணாமலை தேர்ந்தெடுக்கிறது அவங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பாக்கியம் ஜி. அவரு கண்ணை மூடிட்டு சொல்றேன், இருநூறு சதவீதம் வெற்றி பெறுவார் அவர்.
ஆனா தனியார் ஊடகங்கள் எடுத்த கருத்து கணிப்புல பார்க்கும்போது மூணாவது இடத்துல இருக்கிறதாக ஒரு செய்திகள்லாம் வெளிவருகிறது. அதெல்லாம் நீங்க பாத்தீங்களா? அதை அது பற்றி உங்களோட கருத்து என்ன?
தனியார் ஊடகம்னா எப்படி, நம்ம தமிழ்நாட்டு ஊடகங்களா இல்ல தேசிய ஊடகம் சொல்றீங்களா?
தமிழ்நாட்டு ஊடகம்.
ஆஹ் தமிழ்நாட்டு ஊடகங்கள் வந்து உங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு தமிழ்நாட்டு ஊடகங்கள்ல எந்த ஊடகங்கள் வந்து நடுநிலைமையா இருக்கு நீங்க நினைக்கிறீங்க? ஆஹ் இன்னொன்னு சிம்பிளா ஒண்ணு சொல்றேன். தீபாவளிக்கு ஒரு டூ தௌசண்ட் நைன்டீன் நினைக்கிறேன், தீபாவளிக்கு முதல் நாள்ல ஒரு குழந்தை ஒண்ணு புதுக்கோட்டையில வந்து ஒரு ஆழ்துணை கிணறுல விழுந்தது. அதை வந்து தீபாவளி கூட கொண்டாட விடாம நாலு நாளைக்கு வந்து டிபேட் நடத்தின ஊடகம் வெங்கையவேலை பத்தி இருக்க ஊடகம் நடத்திருக்கா? மொத்த ஊடகமும் ஆளுங்கட்சியோட காலனில இருக்கு. அப்படிங்கும்போது அவங்க மூணாவது இடம் சொன்னா தான் அவங்களுக்கு மாசம் மாசம் வர சம்பாவனை வரும் போல இருக்கு. ரெண்டாவது இடம் சொன்னா கூட அது கூட வராதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா ரெண்டாவது இடம் மூணாவது இடத்துக்கு தான் கோயம்புத்தூர்ல போட்டியே தவிர முதல் இடத்துக்கு போட்டி கிடையாது. முதல் இடத்துக்கு அண்ணாமலை தான் வர்றார். அதுல எந்த ஒரு சந்தேகத்துக்கு இடமே இல்லை. ஜி அதெல்லாம் தெரிஞ்சுதான் ஜி நிற்கிறாரு அவரு. அவர் எலெக்ஷன் நாமினேஷன் பண்றதுக்கு முன்னாடி ஒரு டைம் சொன்னார், ஞாபகம் இருக்குங்களா? பத்திரிகை கூப்பிட்டு எழுதி வச்சுங்கன்னா கோயம்புத்தூர்ல பிஜேபி ஜெயிக்குது அப்படின்னு சொன்னார் தெரியுங்களா? அந்த மாதிரி அவர் முடிவு பண்ணி தான் இறங்குறாரு. கோயம்புத்தூர்ல அண்ணாமலை இருநூத்துக்கு இருநூறு சதவீதம் ஜெயிக்கிறாரு. மார்ஜின் வேணா லட்சத்துக்கு மேல இருக்கலாம், ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு மேல இருக்கலாம். அதுல எந்த ஒரு மாற்றம் இருக்கு. யங்ஸ்டர் அத்தனை பேரும் அண்ணாமலை தான் ஓட்டு போறாங்க. யங்ஸ்டர்ஸ் அத்தனை வாலண்டியர்ஸ் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல அவரு வந்து வேற தொகுதிக்கு போய் வேலை செய்யுங்கன்னு சொல்ற அளவுக்கு கோயம்புத்தூர்ல அவ்வளவு பேர் வேலை ஒர்க் பண்றாங்க. அவருக்கு டே டு டேஸ் அவருக்கு மாஸ் ஏறிட்டே இருக்கு. அவருடைய இன்னொன்னு சொல்ல போனா அந்த காத்து வந்து பக்கத்து தொகுதிக்கும் அடிக்குது. அண்ணாமலையுடைய காத்து வந்து திருப்பூருக்கும் அடிக்குது, பொள்ளாச்சிக்கும் அடிக்குது. அதனால அவருக்கு அவரோட சேர்த்து பூவோட சேர்த்து நாடு மணக்கிற மாதிரி பாத்தீங்கன்னா அண்ணாமலை கூட சேர்ந்து மீதி நம்ம பொள்ளாச்சிலையும் நமக்கு சான்ஸ் இருக்கு, திருப்பூர்லயும் சான்ஸ் இருக்கு, நமக்கு நல்ல சான்ஸ் இருக்கு அங்க. நான் சொல்றேன் இல்ல, கொங்கு மண்டலம் பிஜேபி தான் ஜி. அதுல மாற்று கருத்து இல்லை. அவங்க என்னதான் செட்டிங் போட்டு பண்ணாலும் அண்ணாமலை ஒன்றரை லட்சம் வாக்கு தான் ஜெயிக்கிறார் ஜி. அண்ணாமலை எழுதி வச்சுங்க ஜி. அன்னைக்கு எலெக்ஷனுக்கு அப்புறம் நீங்களே என்ன கேட்பீங்க, ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் லீடுகள் ஜெயிக்கிறாரு. அதுல எந்த மாற்று, நீங்க ரெண்டு பேரும் இருபது, நீங்க இருபது எடுத்துங்க, நான் இருபது எடுத்துக்கிறேன், நீ முப்பது எடுத்துக்கோ, நாற்பது நான் முப்பது எடுத்து, சரி முப்பது முப்பது அறுபது எடுத்துங்க, மீதி நாற்பது இருக்குல்ல. அந்த நாற்பதை பத்தி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க ஜி. நல்லா கேட்டுங்க, திமுக முப்பதுங்கிறாங்க, அண்ணா திமுக முப்பதுங்கிறாங்க, மீதி இருக்கிற நாற்பது யாரு? நாற்பது பத்தி பொதுமக்களை பத்தி எந்த ஒரு பத்திரிகையாளருக்கும் கவலை இல்லை, எந்த ஒரு அரசியல் விமர்சனமும் கவலையே இல்லையே. பொதுமக்கள் அவங்க ஒரு மக்களை வாக்காளரை மதிப்பே இல்லை போல இருக்கு. இந்த பத்திரிகையாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் வாக்காளர்னா யாருன்னா தொண்டர்கள் மட்டும்தான் வாக்காளர்கள், பப்ளிக் வாக்காளர்கள் கிடையாது, பொதுமக்கள் வாக்காளர்கள் கிடையாது. அவங்களுக்கு பப்ளிக்கை பத்தி இது வரைக்கும் எந்த ஒரு பத்திரிகையாளருக்கும் பேச சத்திரமே இல்லை. இவர் இருபத்தெட்டு பர்சன்ட், அவர் இருபத்தெட்டு பர்சன்ட், இப்படிதான் மாத்தி மாத்தி பேசி பேசுறாங்களே தவிர பொதுமக்களுடைய வாக்கு யாரும் கருத்துல கொள்ளல. பொதுமக்கள் வாக்களிச்சாலே போதும். ரெண்டாவது கட்சியில இருக்கிறவங்களும் தேசிய, அதாவது திமுகலையும் சரி அண்ணா திமுகலையும் சரி தேசிய பற்று இருக்கிறவங்க கொஞ்சம் இருக்காங்க. அந்த ஓட்டு சுவிட்சர் ஆனாலே போதும். அவர் கண்ணை மூடிட்டு ஜெயிக்கிறாரு. குறைஞ்சது அறுபது பர்சன்ட் ஓட்டு வாங்குறது.
ஒன்றரை லட்சம் ஓட்டு லீடிங் ஜெயிக்கிறார் ஜி அவர். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அடுத்ததாக பாத்தீங்கன்னா பெரம்பலூர் தொகுதி, ஏற்கனவே இங்க வெற்றி பெற்ற பாரிவேந்தர் அவர்கள் தான் வந்து மீண்டும் பாஜக கூட்டணியில இங்க தேர்தலில் வேட்பாளராக நிற்கிறாரு. அவர் தான் இங்க வெற்றி பெற போவதாகவும் நம்ம பல செய்திகள்லையும் கருத்து கணிப்புலையும் பார்க்க முடியுது. உங்களோட ஆய்வுகள்ல கிடைத்தது என்ன? இங்க யார் வெற்றி பெற போகிறார்கள்? நீங்க கோயம்புத்தூர்ல எவ்வளவு சதவீத வாக்கு வித்தியாசத்துல அண்ணாமலை ஜெயிப்பார்னு சொல்றீங்க, பாரிவேந்தர் இங்க எவ்வளவு வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற போகிறார்?
பாரிவேந்தர் வந்து ஒரு ஜெயிப்பார் ஜி, அதுல மாற்று கருத்து கிடையாது. பாரிவேந்தர் ஜெயிக்கிறதுக்கு ஒரு பத்தாயிரத்துல இருந்து ஒரு இருபதாயிரம் வாக்கு வித்தியாசம் ஜெயிக்கிறது அதோடைய அந்த அந்த பெரம்பலூர் தொகுதியோடைய டிஃபரன்ஸ் இருக்கும். லட்சக்கணக்கான டிஃபரன்ஸ் இருக்காது. ஏன்னா நேருவோட மகன் திரு அருண் நேருக்கும் அங்க கொஞ்சம் எதிர்ப்புகள் இருக்கு. அதிமுக அங்க வேலை செய்யறதா பெருசா நான் களத்துல போய் பார்த்த வரைக்கும் அதிமுகல பெருசா வேலை செய்யற மாதிரி இல்லைங்க ஜி. அது வந்து இதுல பிஜேபியில மிஸ்டர் பாரிவேந்தர் ரொம்ப நல்லா வேலை பார்க்குறாரு. அவர் களப்பணி நல்லா ஆற்றிருக்காரு. போன அஞ்சு வருஷத்துல பாத்தீங்கன்னா அந்த அவருடைய மெடிக்கல் காலேஜ்ல ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் தராரு. அப்புறம் அங்கே நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. நிறைய பேருக்கு ஆர்ட்ஸ் காலேஜ்ல அவர் ஃப்ரீ சீட் கொடுத்துருக்காரு. அவர் மேல மரியாதை தான் இருக்கு. எந்த ஒரு கரைபடியாத கைக்கு சொந்தக்காரர் ஒரு பேர் இருக்கு, தவிர நல்ல மரியாதை இருக்கு அவருக்கு. கண்டிப்பா வின்னிங் கேப்பபிலிட்டி கண்டிப்பா இருக்கு அவருக்கு. கண்டிப்பா அவர் வந்து ஒரு நான் சொல்ற மாதிரி ஒரு பத்தாயிரத்துல இருந்து ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டு வாரத்தில் ஜெயிப்பார் தவிர லட்சக்கணக்கில் ஜெயிக்க முடியாது. பட் அங்க டஃப் இருக்கும். ஆஹ் முதல் பாரிவேந்தர், ரெண்டாவது நேரு, மூணாவது அதிமுக வருவாங்க. பாரிவேந்தருக்கு நல்ல சான்ஸ் இருக்கு எல்லாரும். அதே மாதிரி பாரிவேந்தருக்கு நல்ல சான்ஸ் இருக்கு. அதே மாதிரி இந்த இண்டிவிஜுவல் கேண்டிடேட் பாருங்க ஜே, பாரிவேந்தருக்கு நல்ல சான்ஸ் இருக்கு. அதே மாதிரி வேலூர்ல மிஸ்டர் ஏசி சமுத்திரம் அது அவருக்கு அபரிதமான சான்ஸ் இருக்கு உங்களுக்கு. அதே மாதிரி இவரை எடுத்துங்க, டிடிவி எடுத்துங்க, அவருக்கு தேனியில சான்ஸ் இருக்கு. அந்த இண்டிவிஜுவலா கொடுத்துருக்காங்க, அந்த ஒரு சீட் கொடுத்துருக்காங்க, அவங்களாம் வந்து நல்ல சான்ஸ் இருக்கு. ஈவன் இன்னும் ஜான் பாண்டியனே கூட அங்க ஜெயிக்கிற மாதிரி ஒரு கலவரம் மாறிட்டு இருக்காங்க. ஜான் பாண்டியனுக்கு நல்ல பேர் நல்ல பேர் இருக்கு. அவரு அவருடைய பேச்சுலாம் எதமா நல்லா இருக்கு. அவங்க சமூகத்து மக்களுக்கு அவர் ரொம்ப அபரிதமான நம்பிக்கை இருக்கு. அதனால கண்டிப்பா அவங்களுக்கு ஜான் பாண்டியனுக்கு வந்து first John Pandian, number two இவர் வருவார், நம்ம கிருஷ்ணசாமி வருவார், மூணாவது தான் திமுக போவாங்க. ஜி நிறைய இடம் நான் அன்னைக்கு லாஸ்ட் டைம் இப்போ நான் சொல்றேன் ஜி, ஒரு புதுசா ஒரு பிளேயர் வரும்போது திமுக ஆட்டோமேட்டிக்கா மூணாவது இடம் போகும். இந்த எலெக்ஷன் முப்பத்தொன்பது தொகுதியில குறைஞ்சது ஒரு மூணு தொகுதியில திமுக மூணாவது இடத்துக்கு போகலைன்னா நம்ம அடுத்த ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறம் ஒரு இன்டர்வியூ சொல்றேன் ஜி. நான் பாரிவேந்தருக்கு கண்டிப்பா பத்தாயிரத்துல இருந்து ஒரு ஐம்பதாயிரம் அவருக்கு இன்னைக்கு கண்டிப்பா சான்ஸ் இருக்கு. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இந்த இன்னும் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறது என்னன்னா, இந்த பத்திரிகையாளர்கள் இவங்கெல்லாம் எப்படிதான் அவங்களுடைய இதை எப்படிதான் வந்து டெய்லி டிபேட்ல வந்து உட்கார்றாங்களே பாத்தீங்களா, அவங்கள என்னதான் பேசுறாங்க, அவங்க இன்னும் இந்த தொண்டர்கள் ஓட்டை மட்டுமே பேசிட்டு இருக்காங்களே தவிர பொதுமக்களுடைய ஓட்டை யாருமே பார்க்கலையே. நீங்க நம்ம நாரதர் மீடியாவே பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல நீங்க போயிட்டு பொதுமக்களை வந்து நீங்க கேட்டிருக்கீங்க, பொதுமக்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு நீங்களே சொல்லுங்க.
ஈச் அண்ட் எவ்ரி தொகுதிக்கு நீங்க போய் பொதுமக்கள் பார்த்து பார்த்து கேட்குறீங்க. அவங்க அத்தனை பேருமே அவங்களுடைய மனசுல உள்ளதை கரெக்டா சொல்றாங்களே தவிர.
கண்டிப்பா கண்டிப்பா ஜி, கண்டிப்பா மக்கள்கிட்ட நம்ம போய் கேட்கும்போது நீங்க சொன்னதே தான். எப்படி வந்து முன்னாடியில எம்ஜிஆருக்காக நாங்க வந்து ரெட்டலைக்கு என்னோட ஓட்டை நான் போடுறேன்னு சொன்னாங்களோ, அதே மாதிரி நீலகிரியில நாங்க போய் கேட்கும்போது அண்ணாமலைக்காக நாங்க ஓட்டு போடுறோம் அப்படின்றாங்க. எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு. அவருக்கெல்லாம் போன் எடுத்து பார்த்துருப்பாங்களானே தெரியல. ஆனா அந்த மாதிரி வயசானவங்க கூட நான் வந்து அண்ணாமலைக்காக ஓட்டு போடுறேன் என்னோட ஓட்டை. சில பேர்லாம் சொல்றாங்க திமுகவை எதிர்க்கிறதுக்கு இன்ன வரைக்கும் ஆளே இல்லாம இருந்ததுப்பா, ஆனா இவர் வந்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன சொல்ல செய்யறாங்கன்றதே எனக்கு தெரிய வருது, அதனாலேயே நான் ஓட்டு போடணும்னு நினைக்கிறேன் பாஜகவுக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் என்னால புதுசா நான் கேட்கிறேன் அந்த வார்த்தைகள் எல்லாம்.
நான் சொன்னதை இன்னொன்னு ஆட் பண்ணீங்க, அந்த அண்ணாமலை புயலோட தாக்கம் வந்து ஊட்டிலையும் இருக்கும்னு சொல்லுங்க. அப்போ அண்ணாமலை புயலோட தாக்கம் ஊட்டிலையும் இருக்கு. அவரு கண்ணு கெட்ட கண்ணு கெட்ட தூரம் எதிரிகளே இல்லைன்ட்டு அந்த அம்மா சொன்ன மாதிரி கண்ணு கட்டி நமக்கு தெரிஞ்சது ஒரு பத்து தொகுதி நமக்கு இருக்கு. நான் லாஸ்ட் டைம் எட்டு சொன்னேன் ஜி, நான் லாஸ்ட் டைம் எட்டு சொன்னேன் நான். இப்ப பாத்தீங்கன்னா பத்து இருக்கு, கண்ணுக்கு தெரிஞ்சு பத்து இருக்கு. அண்ணாமலை அண்ணாமலை இருக்காரு, அப்புறம் நம்ம பொன்னார் இருக்காரு, அப்புறம் டிடிவி இருக்காரு, ஓபிஎஸ்க்கு நல்லா இருக்கு ஜி. எங்க ராமநாதபுரம் ராமநாதபுரம் அவர் வந்து கண்ணை மூடிட்டு ஜெயிச்சிருவார். ராமநாதபுரம் நல்லா இருக்கு. நம்ம நயினார் நல்லா இருக்காரு, நல்லா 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 போயிட்டு இருக்காரு. நயினார் நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மத்திய சென்னை பயங்கர டஃபா இருக்கு ஜி. மத்திய சென்னை நம்ம தயாநிதி மாறன் தான் இல்ல வினோத் செல்வமான்னு சொல்ல முடியும், டஃபா இருக்கு. ஆனா அவங்க எல்லாம் ரொம்ப ஒரு அவங்க டி டிஎம்கே கேண்டிடேட் ரொம்ப லெத்தாஜிக்கா இருக்காங்க, நம்ம ஜெயிச்சுடுவோன்ட்டு இருக்காங்க. அதோட இம்பாக்ட் போக போக தான் தெரியும் நமக்கு. அது எப்படி ஒரு என்னுடைய கான்செப்ட் எட்டு சொன்னேன் ஜி, ஒரு பதிமூணு கணக்கு இருக்கு ஜி. பதிமூணுக்கு நமக்கு நல்ல நல்ல ஹோப் இருக்கு, பதிமூணுக்கு நல்ல ஹோப் இருக்கு நமக்கு. மீதி ஒரு பதினஞ்சு நம்ம டூல வரலாம். போட்டி கடும் போட்டி கொடுக்கலாம். சிதம்பரம்லாம் கடும்
நீங்க எட்டு தொகுதியில எட்டு தொகுதியில இருந்து அப்படியே கூட்டிக்கிட்டே போறீங்க, எல்லா தொகுதியும் அப்படியே சொல்லிக்கிட்டே வரீங்க. தென் சென்னை தொகுதியை மட்டும் நீங்க அப்படியே மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். தென் சென்னை தொகுதியில வெற்றி பெற போவது யார்? தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு அப்படின்றது எப்படி அங்க இருக்கு?
ஜி. களத்துல வந்து நம்ம போய் நம்ம என்கொயரி பண்ணினதுல தமிழிசை மேடத்துக்கு வந்து அவ்வளோ நல்ல பேர் இருந்துச்சு. அவங்களுக்கு ரொம்ப எல்லாருமே சொல்றாங்க. அவங்க ஈவன் திமுக கேடர் என் பக்கத்துல உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது ஐயோ அந்த அம்மா நல்ல அம்மா அவங்க சொல்றாங்க. அவ்வளவு நல்ல பேர் இருக்கு அவங்களுக்கு, அவ்வளவு நல்ல பேர் இருக்கு. ரெண்டாவது அவங்க அவங்க மேல எந்த ஒரு அப்பழுக்கற்று இல்லை, எல்லாட்டையும் ஃப்ரீயா பேசக்கூடியவங்க, ஃப்ரீயா அக்சசபிள் பர்சன் அவங்க. அதனால கண்டிப்பா நான் இப்ப சொல்றேன், ஆஹ் நம்மளுக்கு தமிழிசை பார்த்து மேடம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது அங்க அங்கேயும் ஓட்டு மார்ஜின் கம்மியாச்சு கம்மியாச்சுன்னு வரும். ஒண்ணு நம்ம சுமதி மேடம் ஜெயிச்சாலும் சரி, தமிழிசை மேடம் ஜெயிச்சாலும் சரி, பத்தாயிரம் ஓட்டு தான் ஜெயிக்கும். தமிழிசை மேடம் ஜெயிக்கிறதுக்கு நூத்துக்கு நூறு சான்ஸ் இருக்கு. ஏன்னா அந்த தொகுதி எல்லாமே பாருங்க, மயிலாப்பூர், வேளச்சேரி, அந்த ஏடிஎம்கேக்கு வந்து உங்களுக்கு எங்க உங்களுக்கு எட்ஜி வரும்னா அந்த சோழியனூர் இருக்கு பாத்தீங்களா, சோழியனூர் அங்க மட்டும் ஏடிஎம்கே கொஞ்சம் ஓட்டு வாங்கும் ஜி, அங்க மட்டும் ஏடிஎம்கே கொஞ்சம் ஓட்டு வாங்கும். மீதி எல்லா இடத்துலையும் தமிழிசை மேடமா தமிழிசை தங்கப்பாண்டியனா இவங்களுக்கு தான் அங்க போட்டி இருக்கும். உங்களுக்கு அங்க ரெண்டு பேர் போட்டியில பாத்தீங்கன்னா தமிழிசை மேடத்துக்கு நல்ல எட்ஜ் இருக்கு. நான் என்னுடைய இது சொல்றேன், பத்தாயிரம் ஓட்டுல இருந்து ஐம்பதாயிரம் ஓட்டு ஜெயிப்பாங்க. தமிழிசை மேடத்துக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டு இருக்கு. நான் கேட்ட எல்லாமே சொல்றாங்க. இன் ஈவன் நங்கநல்லூர் தொகுதியில இருக்கிறவங்க கூட சொல்றாங்க, அவங்களும் ஆலந்தூர்ல அவங்களுக்குலாம் வந்து ஸ்ரீபெரும்புதூர் வந்து அவங்களாம் சொல்றாங்க, எங்களுக்கு இந்த தொகுதி மாற்றம் எனக்கு ரொம்ப தமிழிசை மேடத்துக்கு வந்து ஓட்டு போட முடியலன்ட்டு அந்த பக்கம் எல்லாருமே ரொம்ப வருத்தப்படுறாங்க. அந்த கார்னர் பேஸ்ட் இருக்கும்போது எல்லை இருக்கும் போது தொகுதி எல்லை இருக்கும் பார்த்தீங்களா உங்களுக்கு, அங்க அத்தனை பேருமே எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கலையே அப்படிங்கிறாங்க. தமிழிசை மேடத்துக்கு சவுத் மெட்ராஸ் நல்ல ஹோப் இருக்கு, நல்ல சான்ஸ் இருக்கு. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு அஞ்சு நாளா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றாங்க, ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றாங்க. அவங்க போகாத இடம் கிடையாது. அவங்க பிஜேபி தொண்டர்கள் பயங்கரமா ஹார்ட் ஒர்க் பண்றாங்க, வெறித்தனமா பண்ணிட்டு இருக்காங்க. அதான் கண் கூட நான் பாக்குறேன். நான் முதல்ல கொஞ்சம் சுணக்கமா இருந்தது, நான் இல்லைன்னு நான் சொல்லலை. யாரும் ஏடிஎம்கே எங்கேயுமே இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஎம்கே வந்து வேட்பாளர் வரும்போது மட்டும்தான் கூட்டம் வருது, தனியா அவங்க வந்து வேலை பார்க்கறதா எனக்கு தெரியல. பட் பிஜேபியில வந்து மேடம் வேற பக்கம் போனாலும் அங்க இருக்கிற லோக்கல் பிஜேபி காரியகர்த்தாக்கள் அவங்க பயங்கரமா ஹார்ட் ஒர்க் பண்றாங்க, பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்றாங்க. மேடத்துக்கு கண்டிப்பா வேளச்சேரியெல்லாம் மேடத்துக்கு கண்டிப்பா வேளச்சேரி, மயிலாப்பூர், டி நகர், விருகம்பாக்கம் அவங்க ஓன் ஏரியா, சைதாப்பேட், இங்கெல்லாம் மேடத்துக்கு. ஆனா அந்த மழை வந்து ரொம்ப பாதிச்சிட்டாங்க ஜி. அந்த மழை வந்து இன்னும் அண்ணாமலைஜி இன்னும் மெட்ரா மெட்ராஸ் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணல. அவரோட இன்னும் இன்னும் இன்னொரு விசிட் இருக்கு போல மெட்ராஸ் பக்கம். அவர் வந்து மழையை பத்தி பேசினாருன்னா ஓட்டு கண்டிப்பா வரும். தமிழிசை மேடத்துக்கு பத்தாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் ஓட்டு லீடில் ஜெயிக்க சான்ஸ் இருக்கு, நூற்றுக்கு நூறு பர்சன்ட் சான்ஸ் இருக்கு.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி உங்களுக்கு கிடைத்த தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி மிஸ்டர் சின்னசாமி, உங்களுடைய தேசப்பணி தொடர எனக்கு உங்கள் வாழ்த்துக்கள்.
ஐயா, இன்னும் கொஞ்ச நாள்ல தேர்தல் வரப்போகுது. இந்த வாட்டி உங்களோட ஓட்டு யாருக்கு?
சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுக்கிட்டு நிரந்தர வருமானம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்பத்தான் நம்ம மோடி ஐயா சாலையோரம் தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் கடன் தர்றாருன்னு கேள்விப்பட்டேன். இப்போ நான் வாழ்ற வாழ்க்கை மோடி ஐயா கொடுத்த கேரண்டி. இந்த தேர்தலில் மோடி ஐயா தான் ஜெயிப்பாரு. இது நான் கொடுக்குற கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.